இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, பட்டாணி காளான் இதெல்லாம் வச்சு ஒரு வெஜிடபிள்புளாவ் தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து மிக்சி சாரில் வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடியில் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி சாரில் வந்து நல்லா குறகுறப்பாக அரைச்சிக்கிறலாம். குக்கரில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. 50 கிராம் வந்து பச்சை பட்டாணியும் 50 கிராம் வந்து காளான் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நம்ம பட்டாணி காளான் எல்லாமே லைட்டாக வெந்து வரட்டும். சீக்கிரம் வெந்துடும் பட்டாணி காளானும். 1.5 ஸ்பூன் அளவு வந்து தயிர் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கப்பில் வந்து 2 கப்பால் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். நார்மல் சாப்பாடு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா அலசியிருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம் அரிசியை. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸோடு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். 4 கப்பில் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். 2 கப்பில் வந்து அரிசி எடுத்துருந்தேன், அதனால் 4 கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். கரெக்டாக 3 விசில் வரட்டும். கரெக்டாக 3 விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாதம்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு பருக்க கூட பிளேட்டில் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் எதுவுமே அதிகமாக சேர்க்கலை. பாருங்கள், சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.